ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் ரூபாய் மூன்று கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் பக்தர்கள் ஓய்வு மண்டபம் மற்றும் வரிசை தடுப்பு திறப்பு விழா காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் உள்ளூர் மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூரில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். அவ்வாறு கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்குவதற்காக ஓய்வு மண்டபம் அமைக்க வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்த நிலையில் பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு ரூபாய் மூன்று கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் ஓய்வு மண்டபம் மற்றும் வரிசை தடுப்பு கட்டுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணி நிறைவடைந்த நிலையில் இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக பக்தர்கள் ஓய்வு மண்டபத்தை திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மாசாணியம்மன் கோவில் உதவி ஆணையர் முத்துராமலிங்கம், ஆனைமலை ஒன்றிய செயலாளர் யுவராஜ், தேவசேனாதிபதி ஹிமாலயா யுவராஜ், ஆனைமலை பேரூர் கழக செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், பேரூராட்சி தலைவர்கள் கலைச்செல்வி, ரேணுகாதேவி மற்றும் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.